விஜய பிரபாகரன் ரெண்டு விஷயத்தை பேசிட்டு வந்திருக்காரு. ஒன்று வந்து சாதாரண ஒரு விஷயம், அதாவது எங்கள் அப்பா ஒன்றும் ஆறு முறை முதலமைச்சர் இல்லை, நான் ஒன்றும் ரெண்டு தடவை துணை முதலமைச்சர் இல்லைன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பேசிக்கார் பாருங்க, அதுதான் ட்விஸ்ட்டு. அதாவது இந்த வயசில் எனக்குன்னு ஒரு ஆசை பாசம்லாம் இருக்கும்ல. நான் கல்லூரி முடித்து எங்கள் அப்பா கிட்ட வரும்போது எங்கள் அப்பா போன சொன்ன இடத்துக்கெல்லாம் நான் போனேன். எங்கள் அப்பாவால் போக முடியாத இடத்துக்கெல்லாம் கட்சி தொண்டர்கள் அழைச்சாங்க, நான் போனேன். கட்சியில் அப்படித்தான் நான் வந்து இருந்தேன். எனக்கு அரசியலை பற்றி தெரியாது. ஆனால் ஏன் போகணுன்னு எங்கள் அப்பாட்ட கேட்கும்போது, என்னை நம்பி இருக்கிற மக்களுக்கும் என்னை நம்பி வந்த தொண்டர்களுக்காகவும் நீ போய் களத்தில் நில்லுன்னாரு, நான் நிற்கிறேன். ஆனால் இன்றைக்கி எங்களை பெட்டி வாங்கிட்டாருன்னு சொல்கிறீங்க, முதுகில் குத்திட்டு போனீங்க. மக்கள் நல கூட்டணி, பாஜக போன்ற கட்சிகள் எங்களை கூட்டணி வச்சு முதுகில் குத்துனாங்க. அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களை கூட்டணி சேர விடாமல் முதுகில் குத்துனாங்க. இத்தனையும் கடந்து நாங்கள் ஏன் நிற்கிறோம்? பெட்டி வாங்கிட்டோன்றீங்க. எங்களுடைய கல்யாண மண்டபம் போயிடுச்சு, எங்களுடைய டிவி போயிடுச்சு, எங்களுடைய கல்லூரி போயிருச்சு. இத்தனையும் போய் நாங்கள் நிற்பது இந்த மக்களுக்காகத்தான்னு தெரியாமல் இருக்கிறீங்க.